மனைவி இருக்கிற இடத்துக்கு செல்வதற்காக இந்த மாரிமுத்து என்பவர் பஸ் ஏறி செல்கிறார். அவர் சின்னார் செக் போஸ்டில், தமிழ்நாடு எல்லையில் இருக்கிற சின்னார் செக் போஸ்டில் வணிக வரித்துறை கை அவரை பிடித்ததாகவும், அவர் ஏதோ புலி புலிப்பல்லோ சிறுத்தை பல்லோ வைத்திருந்ததாகவும் சொல்லி அவரை பிடித்ததாக சொல்லி அவரை கேரள வனத்துறை ஒப்படைத்ததாகவும் சொல்கிறார்கள். நான்கு மணிக்கு அவரை பிடித்ததாக தகவல் தெரிவிக்கிறார்கள். கேரள வனத்துறையினர் இது எங்கள் வழக்கல்ல, இது தமிழ்நாடு வழக்கு என்று சொல்லி தமிழ்நாடு வழக்கு வனத்துறைக்கு தகவல் சொன்னதாகவும், தமிழ்நாடு வனத்துறை அவரை இரவு பதினோரு மணிக்கு மீட்டு கொண்டு வந்ததாகவும் சொல்கிறார்கள். திடீரென்று நாலு மணிக்கு அவர் தூக்கிட்டு கொண்டார் என்று சொல்கிறார்கள். அவர் தூக்கிட்டு இருக்கிற இடமோ அவர் கட்டியிருந்த அந்த லுங்கியிலே தான் தூக்கிட்டதாக சொல்கிறார்கள். அந்த லுங்கி கட்டியிருந்த சேவரும் அவ்வளவு வலுமிக்கது அல்ல, அவர் உயரத்துக்கும் அது இல்லை. மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்கிறது. பழங்குடியினர் மீதும் வனத்தை சார்ந்திருப்ப மக்களின் மீதும் உடுமலைப்பேட்டை பகுதியில் வனத்துறையினர் மிகுந்த கோபம் கொண்டுதான் சமீப காலமாக இருக்கிறார்கள். இவர்கள் கைதாகவில்லை, இவர்களுடைய வழக்கு சிக்கவில்லை என்ற காரணத்தால் இந்த மக்கள் மீது பழங்குடியினர் என்ற காரணத்திற்காக இவர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்ற காரணத்திற்காக கொடுமைப்படுத்தியதாக தெரிய வருகிறது. எப்படி ஆகிலும் உடுமலைப்பேட்டை வனத்துறை அலுவலகத்திலே நடந்திருக்கிற இது தற்கொலையானாலும் அதை தடுத்து இடத்திலே இருக்கிற வனத்துறை ஏதும் செய்யாமல் இவருடைய மரணத்துக்கு காரணமாக இருப்பதால் தான் நாங்கள் இவருடைய கொலையை வன்கொடுமையிலே சேர்க்கணும். பழங்குடி மக்களை தாக்குற வன்கொடுமை சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட வேண்டும். இவருடைய மேலே தொடுக்கப்பட்டிருக்கிற இது என்பது திட்டமிட்ட ஒரு சதி செயல். இதற்கு காரணமான எந்த துறை அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்களை கைது செய்யப்பட வேண்டும், உரிய விசாரணை செய்யப்பட வேண்டும். சாமானிய நம்மளுக்கு அப்பாற்பட்டு இயற்கையோடு இயைந்து வாழ்கிற ஒரு மக்கள் மீது இப்படிப்பட்ட கொடுமையை வனத்துறையை நிகழ்த்தி வருவது சகஜமாக இருக்கிற முறையில்தான் தமிழ்நாடு மலைவாழ் மக்களின் சார்பிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். அதற்கான முறையிலே நேற்றிலிருந்து அதற்கான போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இப்போது உடுமலைப்பேட்டையினுடைய நடுவர் இங்கே விசாரணை, நீதிமன்ற நடுவர் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார். இப்போது போஸ்ட்மார்ட்டம் நடக்கிறது. அதிலேயும் மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்க அடிப்படையில் எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டங்களுடைய ஆதாரங்களை எல்லாம் வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். உரிய ஆதாரங்களை அவர்கள் வழங்க அடிப்படையில் நாங்கள் அதை சோதனை விட்டு நியாயமாக அது நடந்தால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், இல்லாவிட்டால் இந்த உடலையே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நடைபெறும். உடுமலைப்பேட்டை பகுதியிலும் மேலே இருந்து மணவாழ் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பகுதி அச்சத்திலே அவர்கள் வருகிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அந்த சாமானிய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே உரிய விசாரணையும் இதில் ஈடுபட்ட அலுவலர்களையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். எப்படியானாலும் அவர் எந்த முறையிலே இறப்பிருந்தாலும் அதிலே இவர்கள் வனத்துறையினர் ஈடுபட்டிருப்பது உண்மை என்ற நிலையிலே அதை பார்க்க வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சியரை, அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ அதாவது போஸ்ட்மார்ட்டம் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அந்த ப்ரொசீஜர். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடுத்த கட்டமா உடலை ஒப்படைக்க இருக்கிறாங்க. இது எந்த மாதிரி நடவடிக்கை?
அவங்க உறவினர்களும் வெளியே வந்துடுவாங்க. எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்கணும். மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லிக்கிற அடிப்படையில் அந்த ஆதாரங்களை எங்களுக்கு வழங்கணும். அதை வாங்கிய முன்னால் நாங்கள் பரிசீலிப்போம். அங்கேயே அந்த மக்கள் வேதனையோடு தான் இருக்கிறார்கள். இங்கேயே ஒரு பகுதி இருக்கிறாங்க. நாங்கள் பரிசீலித்து என்ன செய்வதென்று தெரிவித்தால் அதற்கு பின்னால் நாங்கள் உடலை பெறுவதா இல்லையா என்பதை எங்கள் அமைப்பிலே முடிவு செய்வோம். அந்த உறவினர்களும் கலந்து கொண்டு செய்வோம் என்றால்
இப்போ எப்படி இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகும் இல்லைங்களா? உடனே வராது.
இல்லை, எங்களுக்கு இரண்டு மணி நேரத்துக்குள்ள கொடுக்கணும் என்று சொல்லி அந்த கோர்ட் உத்தரவில் சொல்லப்பட்டது.